10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
ஈரோடு மாவட்டம் கோபிசெட்டிப்பாளையம் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் திடீரென வந்து அலுவலகத்தின் கதவை பூட்டிக் கொண்டு சோதனையில் ஈடுபட்டது அலுவலக பணியாளர்களை பீதியடைய செய்துள்ளது. கோபிசெட்டிப்பாளையம் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தின் கட்டுப்பாட்டில் செயல்பட்டு வரும் 3 மோட்டார் வாகன ஆய்வு அலுவலகத்தில் கோபிசெட்டிப்பாளையத்தில் உள்ள அலுவலகத்தில் மட்டும் புதிய வாகனங்கள் பதிவு, வாகன பதிவு புதுப்பித்தல், பெயர் மாற்றுதல் என பல்வேறு பணிகளுக்காக ஆண்டுதோறும் சுமார் 10,000 வாகனங்களுக்கு மேல் வருவது வழக்கம். வட்டார போக்குவரத்து அலுவலர், மோட்டார் வாகன ஆய்வாளர்கள் என அனைவரும் பணியிட மாறுதல் செய்யப்பட்டதை அடுத்து பெருந்துறையிலிருந்து வட்டார போக்குவரத்து அலுவலரும் கோவையிலிருந்து மோட்டார் வாகன ஆய்வாளரும் கூடுதல் பணிக்காக நியமிக்கப்பட்டு 1.5 ஆண்டுகளாக மாதத்தில் 10 நாட்கள் மட்டுமே அலுவலக பணிகள் நடந்து வந்துள்ளது. இதை சாதகமாக பயன்படுத்திக் கொண்ட அலுவலக புரோக்கர்கள் புதிய வாகனம் பதிவு செய்தல், தகுதி சான்று பெறுதல் போன்ற பணிகளுக்கு கூடுதலாக பணம் பெற்று வந்ததாக கூறப்படுகிறது. நேற்று திடீரென லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் அலுவலகத்திற்குள் புகுந்து கதவை வெளிப்பக்கமாக பூட்டிக் கொண்டு சோதனை நடத்தியதில் 15க்கும் மேற்பட்ட அலுவலக புரோக்கர்கள் விசாரிக்கப்பட்டு 70,000 ரூபாய் கணக்கில் வராத பணம் பறிமுதல் செய்யப்பட்டது.